Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கத்திரிக்காய் வச்சு வாய்க்கு ருசியாக ஒரு அருமையான side dish recipe செய்யறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது எல்லா விதமான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்குங்க. வெள்ளை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தயிர் சாதத்துக்கூட காம்பினேஷனெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை ஒரு 400 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேங்க. கத்திரிக்காய் வந்து முத்தின கத்திரிக்காய் இல்லாமல் நல்லா பிஞ்சாக எடுத்துட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். இது 2-3 டைம் நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா கழுவி க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஒரு டவலில் போட்டு வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துட்டு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரி வேணால் கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ண போகிறேன். நீங்கள் நீளமாகவோ ரவுண்டாவோ இல்லை பொடி பொடியாவோ எப்படி வேணால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சு ஒரு 5-லேருந்து 8 நிமிஷத்துக்கிட்ட இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து தோல் சுருங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கினதுக்கப்புறமா இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் இந்த மாதிரி நல்லா வெந்து நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கிறேங்க. இல்லை ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா செவந்து வறுப்பட்ட பானார அளவுக்கு வறுத்துக்கணுங்க. கருகிடக்கூடாது. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 3-லேருந்து 5 நிமிஷம் கிட்ட வறுத்துருத்தோம்னா போதும், நல்லா வறுப்பட்டு வந்துடும். இது வறுத்துட்டு இருக்கிற டைம்லேயே இது கூட கலருக்காக ஒரு 4-லேருந்து 5 காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வரமல்லி சீரகம் எல்லாம் நல்லா வறுப்பட்டு கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத மிக்சர் ஜாரில் இதை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ நான் காமிச்சிருக்கேன் அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கணும். அடுத்ததாக கத்திரிக்காய் வதக்கின அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. அது கூட சின்ன குழிக்கரண்டில் இன்னும் கொஞ்சம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு எண்ணெய் கூடுதலாகவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருந்தால் தான் சீக்கிரம் கெட்டும் போகாது, நல்ல சுவையாகவும் இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துருக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 வெந்தயம், எண்ணிக்கையில் ஒரு 10 வெந்தயம் சேர்த்தனா போதும். வெந்தயம் சேர்த்தனதுக்கப்புறமா இது கூட 2-லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 10-லேருந்து 15 பல் பூண்டு, முழு பூண்டு அப்படியே சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் 2-லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூட 2-லேருந்து 3 அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த பூண்டு மேல் தோல் நல்லா சுருங்க வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் லோவில் வச்சே வதக்கிக்கலாங்க.
ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இப்போ பூண்டோட மேல் தோல் நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக அந்த எண்ணெயில் ஒரு டைம் பரட்டி விட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். அது கூடவே காரத்துக்காக 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்க்கலாம், சாம்பார் தூளும் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சாம்பார் தூள் 2 நிமிஷம் அந்த எண்ணெயில் பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து பொடிச்சு வச்சுருந்த வரமல்லி, சீரகம், வெந்தயம் பொடியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த எண்ணெயிலே இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய் ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. எனக்கு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுங்க. இப்போ ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கிட்ட மட்டும் நல்லா அப்படியே கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் தள தளன்னு சைடில் பிரிஞ்சு வரும். அந்தளவு கொதிக்க வச்சு எடுக்கணும். ஒரு 3 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா சைடில் அப்படியே எண்ணெய் தள தளன்னு பிரிஞ்சு வந்திருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான kathirikaai oorugaai ரெடி. இது ஒரு கண்ணாடி பாட்டில் ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா 15 நாள் முடிக்க கெட்டு போகாதுங்க. ஷெல்ஃப் லைஃப்பில் ஃப்ரிட்ஜில் 2 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.